சமீபத்தில் துபாயில் நடந்த டுவெண்ட்டி ஃபோர் எச் கார்பந்தய போட்டியில் நடிகர் அஜித் கலந்துக்கிட்டு மூன்றாவது பரிசை வாங்கியிருந்தார். சர்வதேச அளவில் நடந்த இந்த கார்பந்தய போட்டியில் அஜித்தும் அவருடைய டீமும் இந்தியா சார்பில் கலந்துக்கிட்டு மூன்றாவது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. இதனால பல நாடுகளில் நடக்கக்கூடிய கார்பந்தய போட்டிகளில் பங்கேற்பதற்காக தொடர்ந்து பயிற்சியில் அவர் ஈடுபட்டுட்டு வராரு. இந்த நிலையில துபாயில் சொகுசு கார்ல இருந்து அஜித் இறங்கி போற மாதிரியான ஒரு வீடியோவை அவருடைய மேலாளர் வெளியிட்டிருக்காரு. வெளிநாட்டு சொகுசு காரான lamborghini நிறுவனத்துடைய one one five five nine number இருக்கக்கூடிய ஒயிட் கலர் சொகுசு கார்ல இருந்து அஜித் இறங்கி போகிற மாதிரியான ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. ஜீன்ஸ் பேண்ட், ஒயிட் கலர்ல ஜெர்கின், கூலர்ஸ்னு ஸ்டைலா அஜித் இறங்கி போற மாதிரியான அந்த காட்சி அவருடைய ரசிகர்களை கவர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில மகிழ் திருமேனி இயக்கத்துல அஜித் நடிப்புல கடந்த ஆறாம் தேதி வெளியான விடாமுயற்சி படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வந்தாலும் அந்த படத்துடைய வசூல் விவரங்கள் இப்ப வெளியாகிருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே நைன் ஹண்ட்ரட் தேட்டர்ஸில் வெளியான இந்த படம் உலகம் முழுக்க ஆறு நாட்கள் முடிவில் one three nine crore rupees வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு.